அம்பேத்கர் அவர்களை அவமரியாதை செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக சென்னை அண்ணா நகரில் உள்ள அண்ணா ஆர்ச் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி நிறுவ தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் வண்ணை ரவி, பொருளாளர் வழக்கறிஞர் செந்தில் முருகன், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருள்ஜோதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில செயலாளர் ஏ.டி. ரவி, நாடாளுமன்றத்தில் சட்டத்தை இயற்றிய அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் விதமாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த பேச்சை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து பேசும்பொழுது அவரது பேச்சிலும் முகபாவத்திலும் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாகவே இருந்தது என கூறினார். இதற்காகவே அனைத்து இடங்களிலும் தற்போது அவருக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக கூறுகிறார்.
களங்கத்திற்கு இழிவு ஏற்படுத்தும் வகையில பாராளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூறிய கருத்து இன்று நாடெங்கும் பற்றி கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். திரு அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் புகழை களங்கப்படுத்துவதற்கு ஏன் என்று எங்கள் கேள்விதான். எதற்காக அவர் புகழை களங்கப்படுத்துகின்றீர்கள்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி 75 ஆண்டுகள் ஆகி நாடெங்கும் அவருடைய சட்டத்தின் பிறகு சட்டத்தின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் போது அம்பேத்கர் அவர்கள் ஏன் இதை மாதிரி செய்தார்? அவர்கள் உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும். கூறிய வார்த்தையை பாராளுமன்றத்திலே தனிப்பட்ட முறையில் அம்பேத்கர் அவர்கள் வாபஸ் வாங்க வேண்டும் என்று எங்களுடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்டமன்ற சபை கேட்டுக்கொண்டு, வாபஸ் வாங்கவில்லை என்றால் தொடர்ந்து எங்களுடைய அகில இந்திய தலைவர் திரு வண்டை ஏ ரவி அவர்கள் வெளிநாடு மாநிலத்தில் சென்றிருக்கின்றார். அவர் வந்த பிறகு மாநில நிர்வாகங்கள் கூடி மிகப்பெரிய போராட்டத்தை எங்களுடைய அகில இந்திய சட்ட முன்னணி நடக்கும், அனைத்து தமிழ்நாடு முழுவதும் நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏ டி ரவி, மாநில செயலாளர்.